இந்தாடா உனக்கு சேர வேண்டிய பணம் அப்படின்னு சொல்லி மனோஜ் கொடுக்கவும் அதை வாங்கின முத்து, என்னடா அதிசயமா இருக்குது, அம்மா கொடுக்க வேண்டிய பணத்தை நீ கொடுக்குற அப்படின்னு சொல்லவும், டே அம்மா கொடுத்தா என்ன நான் கொடுத்தா என்ன, பணம் உன் கைக்கு வந்துருச்சுல புரியுடா அப்படிங்கிறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு அதெல்லாம் ரொம்ப சவுண்டு ஓவரா தான் விடுறேன், ஆனால் இது மூணு லட்சம் தானே இருக்கு, மிச்சம் ரெண்டு லட்சத்தை யார் தருவாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ விஜயா இருந்துட்டு அதுதான் அந்த பணம் ரெண்டு லட்சம் திருடு போயிருக்குதுல்ல, அது திரும்பி கிடைச்சதுக்கு அப்புறம் நான் தந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. கரெக்டாக அப்படி பேசிட்டு இருக்கவும் இங்கே பார்வதி பார்த்தீங்கன்னா விஜயாக்கு கால் பண்றாங்க. அந்த ரெண்டு லட்சம் காணோன்னு சொன்னனால அது ஒன்றும் திருடு போகல, வீட்டில் தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு இங்கே விஜயா மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியாகிறாங்க. என்னது அப்போ அந்த பணம் வந்து திருடு போகலையே அங்கதான் இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா பார்வதி, அப்போ உடனே வந்துட்டு அதை எடுத்துட்டு வீட்டுக்கு வா, இந்த முத்துக்கிட்ட இந்த கடனை கொடுத்தா தான் வந்து இவன் அடங்குவா, இல்லைன்னா இதை சொல்லி சொல்லி காமிச்சிட்டு இருப்பா அப்படிங்கிறாங்க. அதை கேட்டு பார்வதியும் அந்த பணத்தை எடுத்துட்டு இங்க வராங்க. பார்வதி கொண்டு வந்த பணத்தை உடனே விஜயா அவசர அவசரமா பிடுங்கி, யார்கிட்ட வேணாலும் கடங்காரியா இருப்பனோடையும் உன் பொண்டாட்டி பூக்காரி கிட்ட மட்டும் நான் எப்பவுமே கடங்காரியா இருக்க விரும்பல புரியுடா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஆனா பணத்தை வாங்கின முத்துக்கு ஒரே சந்தேகமா இருக்குது. அதை எப்படி பணத்தை வந்துட்டு யாரோ திருடிட்டாங்க காணோம் அப்படின்னு சொன்னீங்க, அப்புறம் எப்படி திடீர்னு இந்த பணம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்ப பார்வதி இருந்துட்டு இல்ல முத்து, நான் வந்துட்டு பீரோல நல்லா தேடி பார்த்தேன் அப்பதான் கிடைச்சது அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் முத்துனால நம்ப முடியல. அப்ப விஜயா இருந்துட்டு ஆமா எப்படி எனக்குமே சந்தேகமா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கே கொடு ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை வாங்கி பார்க்கவும் அந்த நோட்டு எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப புதுசா இருக்கு. அப்ப விஜயா இருந்துட்டு இல்லையே அந்த வக்கீல் கொடுத்தது வந்து ஐநூறு நோட்டு வேற மாதிரியில இருந்துச்சு, இது என்ன ஒரு ஒரே புதுசா இருக்கு, கண்டிப்பா இது அந்த நோட்டு இல்ல, எனக்கு நல்லாவே தெரியுது வேற மாதிரி இருக்குது, பார்வதி உண்மை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. பார்வதி இல்ல இல்ல ரோஹிணி தான் இந்த எனக்கு பணத்தை கொடுத்தா அப்படின்னு சொல்லி எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. அதை கேட்ட முத்து எதுக்காக பார்லர் அம்மா வந்து இந்த பணத்தை கொடுக்கணும், ஓ இப்ப புரியுது பாத்தியா மீனா, அந்த பணத்தை திருடுனது வேற யாரும் இல்ல இந்த பார்லர் அம்மா தான் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டு இங்க ரோஹிணிக்கு பாத்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாகுது. ஐயோ நம்ம ஒரு ஐடியா பண்ணி இந்த பணத்தை ரெடி பண்ணி கொடுத்தா இவன் என்ன இப்படி உண்மையை கண்டுபிடிச்சிட்டானே அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் அதிர்ச்சியா நிக்கிறாங்க. இங்க பார்வதி ஆமா இந்த முத்து சொன்ன மாதிரி இந்த ரோஹிணி தான் அந்த பணத்தை எடுத்திருக்கணும், அவதான் நான் வந்து வீட்டுக்கு ரெண்டு டைம் அதிசயமா வந்தா, வந்துட்டு மேல மொட்டை மாடிக்கு வேற போனா, அது மட்டும் இல்லாம எதுக்காக வந்துட்டு இவ திடீர்னு ரெண்டு லட்சம் ரெடி பண்ணி கொடுக்கணும், அப்ப இவ திருடின பணத்தை வந்துட்டு ஒன்னும் தெரியாத மாதிரி நம்ம கிட்டே கொடுத்து இந்த மாதிரி டிராமா பண்ணிருக்காளா அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் அதிர்ச்சியா நிக்கிறாங்க.